ஓட்டோட முக்கியத்துவம் என்னன்னு புரிகிறதா என் குடும்பம் வளரலாம் என்ன சார்ந்திருந்தவர்கள் வளரலாம் ஆனா வீரப்பன மகளாகிய நான் வருகிறேன் அரசியல் என்பது நான் வளர்வதல்ல என் குடும்பம் வளர்வதல்ல என்னை சார்ந்திருந்தவர்கள் வளர்வதல்ல சமுதாயம் வளர்வது அரசியல் என்பது மக்கள் சேவை இத சாதிச்சு காமிக்கல என்று இதை நான் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் பாடம் எடுக்க ஆரம்பிக்கிறேனோ அன்று புரியும் என்னுடைய சித்தப்பா வந்துட்டு ஏன் இன்னைக்கு எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாருன்னு இன்னைக்கு கேட்கறாங்க இது வரைக்கும் எங்க போனாங்கன்னு தெரியல எங்க அப்பா வச்சு எத்தனையோ கட்சி வந்து அரசியல் பண்ணிட்டாங்க இன்னைக்கு அவரோட மகளாகிய நான் வந்துட்டேன் வந்தோன்னு சொல்றாங்க கிரிமினல் பேக்ரவுண்ட்ன்றாங்க இதை வந்துட்டு மரத்தை வெட்டினார் யானையை கொன்னாருன்றாங்க சரி மரத்தை வெட்டினார் யானையை கொன்னார் கிரிமினல் பேக்ரவுண்ட் எல்லாமே சரி இப்படி பேசுறீங்கல்ல இத்தனை அரசியல்வாதிகளுக்கும் ஒரு தெம்பு திராணி தைரியம் இருந்தா உங்களோட சொட்டு பட்டியலை வெளியிடுங்க நான் வெளியிட தயார் இதுலயே தெரியலையா என் தந்தையின் வாழ்க்கை எவ்வளவு ஒரு நேர்மையான ஒரு வாழ்க்கை எப்படி மக்களுக்கு அவர் போன பாதை தடம் மாறி இருக்கலாம் தடம் மாற்றப்பட்டு இருக்கலாம் ஆனால் அவர் கடைசி மூச்சு வரைக்கும் தான் எடுத்த கொள்கைக்கும் தான் மக்களுக்கு நிற்க வேண்டும் மக்களுக்கு அரணாக நிற்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சாகும் வரை அதை கடைபிடித்து வாழ்ந்த ஒரு உயர் தெய்வம் அவர் அப்படிப்பட்ட ரத்தத்துக்கு பிறந்துட்டு எப்படி நான் கேள்வி கேட்க மாட்டேன்னு நீங்க நினைச்சீங்க உங்களோட எல்லா தப்பும் நீங்க பண்ற அத்தனை அயோக்கியத்தனத்தையும் குழந்தையில இருந்து நானும் பாத்துக்கிட்டே தாண்டா வர வாய்ப்பு கேட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு வந்தேன் இன்னைக்கு அந்த வாய்ப்பு என்னோட சித்தப்பா என்னுடைய தந்தையின் ஆசீர்வாதத்து மூலியமா எனக்கு கிடைக்க பெற்றிருக்கிறார் இந்த நிமிஷத்துல இருந்து நான் இன்னைக்கு உங்களோட மக்களின் பிரதிநிதி அதாவது பாத்தீங்கன்னா எங்களோட கிராமத்துல நடந்த விஷயங்களை நான் சொல்றேன் நம்ம வாழ்வது வந்துட்டு ஒரு அரசாங்கத்தின் கீழ் தான் அந்த அரசாங்கம் என்னென்ன பண்ணாங்க தெரியுங்களா ஒவ்வொரு பெண்களின் வாழ்க்கையையும் முடித்து விட்டார்கள் அங்க ஒவ்வொரு பெண்களும் பாதிக்கப்பட்டாங்க கற்பழிக்கப்பட்டாங்க குழந்தைகளை விடல ஒவ்வொரு வீட்டு தலைவனையும் கொண்டு போயிட்டு கொன்னாங்க ஒவ்வொரு வீட்டுல இருக்க அண்ணன் தம்பிகளை கொண்டு போயிட்டு கொன்னாங்க ஆனா இது வரைக்கும் அதுக்கான நியாயம் கிடைக்கல நான் சும்மா விடவன் ஆ காலம் எனக்கு கை கொடுக்கும் என் தந்தையின் உயிர் என் என் தந்தையின் எண்ணம் என்ன ஓட்டம் என்னை நான் தந்தையாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கிட்ட உங்ககிட்ட வருவேன் மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்வேன் எவனை கேள்வி கேட்கணுமோ கேட்ப மக்களுக்கான போராளியா வாழ்வேன் மக்களுக்கான போராளியா சாகுவேன் இது தந்தையின் மீது ஆணை எனக்கு வாய்ப்பளித்த என் சித்தப்பா செந்தமலன் சீமான் மீது ஆணை இதற்கும் மேல் நீங்க யோசிச்சுக்கோங்க எனக்கு வந்து மைக் சின்னத்துல ஓட்டு போடணுமா வேண்டாமான்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க என்னைக்கா இருந்தாலும் வீர வீரம் பெற்ற பெண்ணாகிய நான் கோலை ஆக மாட்டேன் மக்களே அதற்கு சான்றாக நான் வாழ்ந்து காமிப்பேன் இங்க உள்ள ஒவ்வொரு மக்களின் வாழ்க்கையை வென்றெடுத்து அவர்களின் கஷ்டங்கள் கவலைகளை எல்லாம் போக்கி உங்களின் மகளாக உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களின் தங்கையாக உங்க கூட துணை நின்று உங்களை உங்களுக்கு சேவை ஆற்றுவதே என் வாழ்க்கையின் முழு நோக்கமாக எடுத்துட்டு இங்க வந்து நான் இருக்கேன் இது யாராலையும் தடுக்க முடியாது அதே போல் என்னுடைய சித்தப்பா செந்தமணன் சீமான் அவர்கள் கூடிய சீக்கிரம் இந்த நாட்டினுடைய சிஎம் ஆகத்தான் போறாரு அவர் நடத்தும் வழியில் இந்த மக்களுக்கான சேவை தொடங்கத்தான் போகுது அன்று பார்ப்பிகள் ஏன்டா நம்ம இத்தனை நாள் இந்த திருட்டு நாய்களுக்கு எல்லாம் ஓட்டு போட்டுட்டு இருந்தோம் அன்னைக்கு அப்படின்னு அன்னைக்கு யோசிப்பீங்க தயவு செய்து காலம் தாழ்த்தாதீர்கள் யோசியுங்கள் எண்ணுங்கள் இன்னைக்கு ஒரு ஒரு கவுன்சிலர் நேர்மையா இருக்காங்களான்னு சொல்லுங்க பாக்கலாம் உங்க ஏரியால ஒரு கவுன்சிலர்ட்ட போயிட்டு இந்த ரோட கரெக்ட் பண்ணி கொடுங்க இந்த டிச்சை கரெக்ட் பண்ணி கொடுங்க கேட்க முடியுதா தைரியமா உரிமையா கேட்க முடியுதா எங்க சித்தப்பா வரட்டும் பாரு எப்படி வேலை நடக்குது எப்படி எல்லா இடமும் மாறுதுன்னு மட்டும் பாருங்க எங்க ஏழ்மை ஓடி போகுன்னு பாருங்க எப்படி நம் மண்ணின் குழந்தைகள் அறிவாளியாக அறிவில் சிறந்தவர்களாக ஒழுக்கத்தில் சிறந்தவர்களாக வளர்க்கப்பட ஒரு சூழல் ஏற்படும் பாருங்க அப்படிப்பட்ட விஷயம் ஒரு ஊரை ஒரு இடத்தை ஒரு சூழலை ஏற்படுத்துபவர் தான் ஒரு மக்களின் தலைவனாக இருக்க முடியும் அந்த தகுதி இப்ப தமிழ்நாட்டுல என்னுடைய சித்தப்பாவை தவிர வேற யாருக்குமே கிடையாது இதை நான் சத்தியமிட்ட சொல்றேன் தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள் ரொம்ப லேட் பண்ணீங்கன்னா கடைசியா உங்களோட பிள்ளைகள் வந்து ஏண்டா பா ஏமா என்னை இப்படி இந்த மாதிரியான ஐயோக்கியர்கள் கிட்ட அடமான வச்சு என் வாழ்க்கை இப்படி பண்ணிட்டீங்க ஒரு ரூம்குள்ள வாழ வேண்டிய சூழ்நிலை நிம்மதியா மூச்சு விட முடியல ரோட்ல போனா நல்ல தண்ணி கிடைக்கல எவ்வளவு காசு கொடுத்தாலும் நல்ல சோறு கிடைக்கல எதற்கு நம்மளோட குழந்தைகளுக்கும் அடுத்த சந்ததியினருக்கும் இந்த மாதிரி ஒரு சிறை நாடா இது சுதந்திரம் தான் பேரு ஆனா இன்னும் நம்ம ஏழ்மையில இருந்து சுதந்திரம் கிடையாது நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் நம்ம படுற கஷ்டம் எதில சிக்கிட்டு இருக்கோம் நோயில சிக்கிட்டு இருக்கோம் கடன்ல சிக்கிட்டு இருக்கோம் மனநோயில சிக்கிட்டு இருக்கோம் இதுல இருந்தெல்லாம் விடிவு கிடைக்கும்னா எப்படி நீங்க உழைச்சு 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 டாக்ஸ் உங்க டாக்ஸ் தான் இந்த கவர்மெண்ட் இயங்கிட்டு இருக்குது இப்படியே அடிமாட்டு விலைக்கு ஆயிரம் ஐநூறு ரூபாய்க்கு போயிடுறீங்களா விலைக்கு சிந்தியுங்கள் தயவு செய்து சிந்தியுங்கள் எனது அருமை கிருஷ்ணகிரி தாய்மார்களே தந்தைமார்களே தமிழ் தேசியம் என்றால் என்ன தமிழ் தேசியம் என்றால் உயிர்மை காப்பு உயிர்மை வளர்ப்பு அதாவது அனைத்து உயிர்கள் மனிதர்கள் மனிதர்கள் பார்த்தீங்கன்னா ஜாதி மனம் மொழி இனம் இப்படி பிரிஞ்சிருக்காங்க அதுக்குள்ள நான் வரல மனிதர்கள் மரம் செடி கொடி மண் மழை நீர் இது எல்லாத்தையும் காப்பது இது எல்லாத்தையும் வளர்ப்பது அதுவே தமிழ் தேசியத்தின் நோக்கமாகும் இது எனது உயிர் எனது ஆத்மா என் குலதெய்வம் தந்தையார் ஏற்றுக்கொண்ட ஒரு நோக்கம் இதை ஏற்று இந்த மண்ணில் உள்ள மக்களுக்கு எப்படியாவது நான் வந்து இந்த மக்களுக்காக நின்ற மாட்டேனா அப்படின்னு கடைசி மூச்சு வரை ஏன் அவர் இருக்கும்போது கூட அந்த எண்ணத்தை எண்ணிக்கொண்டே வேதனையில் இருந்திருப்பார் இப்ப நான் ஏன் அரசியலுக்கு வந்தேன்னு சொல்றேங்க நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையில இருந்து என்னை வளர்த்தது என் தந்தை தாய் கிடையாது ஒரு சமூகம் வளர்த்த குழந்தை ஒரு சின்ன கிராமத்துல அங்க உள்ள தாய்மார்கள் தந்தைமார்கள் வளர்த்தாங்க இப்படிப்பட்ட போராளி என் பெண்ணை நாங்கள் வளர்க்கிறோம் என்ற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க எடுத்துக்கிட்டு எனக்கு கல்வி இருக்கும் இடம் சாப்பாடு நீர் எல்லாத்தையும் கொடுத்து என்னை காத்து வளர்த்தார்கள் இதே என் தந்தைக்கு அந்த காலத்துல கரெக்டா கிடைச்சிருந்ததுன்னா இந்த செயலிழந்த கவர்மெண்ட் வந்துட்டு அன்னைக்கு என் தந்தைக்கு கொடுத்திருந்ததுன்னா சகாப்தி இப்படி ஒரு சகாப்தத்தை என் தந்தை நடத்தி காமிச்சிருக்க வாய்ப்பு மக்களுக்கு கொடுமை பண்ணி இருக்காங்க ஆயுதம் ஏந்திய போராட்டம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னோட சித்தப்பா செந்தமிழன் சீமான அவர்கள் இந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு எனக்கு எம்பி சீட் எம்பி சீட்ல நிற்க வச்சார் இந்த விஷயத்தை எத்தனை கட்சிகள் எத்தனை தலைவர்கள் என் தந்தையின் கனவை நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாக நின்று என்னை அவர்கள் ஒரு மகளாக கருதி இந்த தமிழகத்தின் மகளாக கருதி எனக்கு இந்த வாய்ப்பை கொடுக்க முன் வந்தார்கள் என்று சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்போது இந்த தமிழ்நாட்டின் மகன் யார் என்று உங்களுக்கு எல்லாம் புரியுதா இந்த தமிழகத்தை காக்க பிறந்து போராடி கொண்டு மக்களுக்காக ஒவ்வொரு நாளும் தன்னுடைய உயிரை கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் மகன் எங்கள் சித்தப்பா செந்தமிழன் சீமான் அவர்களே அப்ப கண்டிப்பா வனக்காவலருடைய மகள் இனக்காவலர் அவர்களுடைய மகனோடுதானே இருக்கணும் அதுதான நியாயம் இப்ப ஒரு இருபது நாட்களா இந்த தொகுதிய வந்து நான் ஒவ்வொரு தொகுதியா ஆறு தொகுதிகளையும் நான் சுற்றி வந்து பயணம் கொண்டிருக்கிறேன் இப்ப இருக்க அரசியல் சூழ்நிலை என்னன்னு நான் சொல்லிடுறேங்க சிற்று ஊர்களில் கிராமங்களில் நம்ம போறோம் அப்படின்னா ரோடு வசதி இல்லை ஒகேனேக்கள் குடிநீர் திட்டம் என்று ஒன்று கொண்டு வந்தார்கள் அது எங்கும் இயங்குவதில்லை இத்தனை நீர்நிலைகள் பக்கத்துல இருக்கு ஒகேனக்கல் இருக்கு தென்பெண்ணை ஆறு இருக்கு இங்க இத்தனை நீர் குளம் ஆறு ஏரிகள் அத்தனை இருக்கு அழிய வைத்து வேடிக்கை பார்த்து சரியான ஒரு குவாலிட்டியான கல்வி நம்ம முக்கால்வாசி ஜனங்கள் கவர்மெண்ட் சேர்த்துறதுக்கு யோசிக்கிறோம் அடிப்படை தகு தேவையான மருத்துவம் சரியா இல்ல கொண்டு போய் கொண்டு போய் நம்ம தனியார் மருத்துவமனையில தான் உயிர் காக்கிற சூழ்நிலையில சேர்த்துற நிலைமையில இருக்கும் ஒரு கவர்மெண்ட்னா என்னங்க ஒரு கவர்மெண்ட்னா மக்களுக்கு இலவசம் கொடுப்பவர்கள் கவர்மெண்ட் கிடையாது மக்களுக்கு ஆயிரம் ஐநூறு ஓட்டு போடுற முன்னாடி நாள் வந்துட்டு கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு பணம் பட்டுவாடா பண்ற ஒரு கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் கிடையாது அது வந்து திருட்டு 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 கும்பல் கும்பல் பேர் என்னது அடிங்க இல்லைன்னா உங்க குழந்தைங்க வந்து உங்களையும் அடிப்பாங்க அவங்களையும் அடிப்பாங்க புரிஞ்சுக்கோங்க ஏன்னா இந்த ஒரு திருட்டு கும்பல் கிட்ட நம்ம நாட்டை கொடுத்துட்டு எதை காப்பாத்தி வச்சிருக்காங்க மலையை அறுத்து எடுத்துட்டு போறாங்க மணல வாரி எடுத்துட்டு போய் விற்கிறாங்க கல்வி தகுதி <laughs> குழந்தைகள் வந்துட்டு படிச்சு முடிக்கிறாங்க வேலை கிடைக்கிறது இல்ல நல்ல ஆகாரம் கிடைக்கிறது வாழ்க்கை முழுவதும் போகுது மனநோய் வளரும் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி நல்ல அறிவு நல்ல சூழல் ஏற்படுத்தி கொடுத்து கொடுப்பது தான் ஒரு கவர்மெண்ட் ஏன்னா கவர்மெண்ட்னா ஒரு கடவுள் அப்படின்றது உண்மை நான் அதை தெளிவா சொல்லுவேன் ஏன்னா எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா இத்தனை பாதிப்புகள் நிகழ்த்திய நிகழ்த்தியது ஒரு கவர்மெண்ட் தான் அங்க அவர்கள் கடவுளாக தான் நீங்கி இருக்கார்கள் ஆனா அவங்க வந்து எந்த ஒரு ஒரு தயக்கமும் வேதனையும் பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாவே எடுத்துக்காம இதுவரைக்கும் ஓட்டிட்டு இருக்காங்கல்ல மக்களை அவங்க எப்படி பாத்துட்டு இருக்காங்க உயிரா பார்க்க கிடையாது ஒவ்வொரு மனிதரனையும் ஓட்டா பார்த்துட்டு இருக்காங்க ஆகவே உங்கள் அனைவரது உறுதுணையோடு வழிகாட்டுதலோடு நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக என் தந்தையை நினச்சி ஓட்டு போடுவீங்கன்றது எனக்கு தெரியும் என்னை விட்டு கொடுக்க மாட்டீங்க இந்த மண்ணின் மகள் என் தந்தையார் வீரப்பனுடைய மகளை விட்டு கொடுக்க மாட்டீங்கன்ற நம்பிக்கை எனக்கும் இருக்குது என் தந்தைக்கும் இருந்தது அந்த வார்த்தையை முன்கூட்டியே நான் என் என் மக்களை நம்பி நாட்டுக்கு வருவேன் என் மக்கள் ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைப்பாங்க நான் வந்து மக்களுக்கு சேவை செய்து அவர்களுக்கு சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்து விட்டுதான் நான் சாகுவேன் என்கின்ற ஒரு வார்த்தை என்று சொன்னாரோ அவரை இல்லாமல் பண்ணிட்டாங்க ஆனா இன்று ஒரு இயற்கையின் கட்டாயமாக இயற்கையின் நியதியாக என் தந்தைக்கான நியதியாக உங்களுடைய மகளாகிய நான் முன்னாடி இன்னைக்கு வந்து நின்றுட்டு இருக்கேன் நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது கண்டிப்பா நான் உங்ககிட்ட வருவேன் இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஒவ்வொரு வீட்டுக்கும் வருவேன் ஒவ்வொரு தெருவுக்கும் வருவேன் ஒவ்வொரு பகுதிக்கும் வருவேன் தொகுதிக்கும் வருவேன் எல்லாரையும் கேள்வி கேட்பேன் ஆகவே இந்த வீரத்தின் மகளாகிய உங்கள் வீட்டு பிள்ளையை நீங்கள் ஓட்டு போட்டு நாடாளுமன்றத்தை நோக்கி அனுப்புங்கள் உங்களுக்காக அங்க நான் கர்ஜிக்கிறேன் இங்கு அதற்கான போராட்டங்கள் எனது தம்பிகள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் பண்ணி உங்களுக்கான எல்லா ரைட்சியும் உங்களுக்கு கூட்டிட்டு வந்து சேர்த்தல கண்டிப்பா செய்வார்கள் என்னோட அதுக்கு உறுதுணையா இருந்து எல்லாத்தையும் நடத்தி கொடுப்பாங்க ஆகவே மைச்சினத்தில் ஓட்டு போட்டு இந்த மகளை இந்த மண்ணின் மகளாக ஏற்றுக்கொண்டு உங்கள் வீட்டு பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு என்னை அரவணைத்துக் கொள்ளுங்கள் நான் உங்களுக்காகவே என் வாழ்க்கையை சமர்ப்பி